காந்தம்மாக்கு உடம்பு சரியில்லாததுனால பட்டணத்துல இருக்க சின்ன பொண்ணு ஹாசினி வீட்டுக்கு வந்தா. சின்ன பொண்ணு ஹாசினி வந்தோடனேயே காந்தம்மாவோட கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீரே வந்தது. ஆனா சின்ன பொண்ணு ஹாசினி என்னவோ அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவங்க அம்மா இப்படி இருக்காங்கன்னு கூட பார்க்கல. அம்மாடி ஹாசினி, வந்துட்டியாம்மா? எனக்கு உடம்பு முடியல, ரொம்ப நாளா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நானே கிளம்பி அங்க வந்து உன்னை பார்க்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்லம்மா, அம்மாவை பார்க்கறதுக்கு நீயே அங்க இருந்து கிளம்பி வந்துட்ட. எங்க நீ வந்திருப்பையோன்னுட்டு பயந்துட்டு தான் பதறி அடிச்சு நான் இங்க வந்துட்டேன். நான் தான் பட்டணத்துக்கு போயிட்டேன்ல, அங்க வந்து பார்க்கறது இம்பார்ட்டண்டா என்ன? அங்கேயாவது என்ன நிம்மதியா வேலை பார்க்க விட மாட்டியா? எனக்கு தான் உடம்புக்கு முடியலன்றேனே, உன்னை பார்க்கணும்னு இருந்தது, அதனாலதாம்மா. வயசானா இதெல்லாம் சகஜம்தான். இப்போ உடம்புக்கு முடியல, இது வலிக்குது அது வலிக்குது, இதெல்லாம் வரி பிரச்சனை எல்லாம் சகஜம்தான். அதுக்குன்னு வருவீங்களா என்ன அங்க பாக்குறதுக்கு? இதெல்லாம் தப்பு. என்னம்மா ஹாசினி இப்படியெல்லாம் பேசுற? இந்த அம்மா மேல உனக்கு பாசமே இல்லையா? இப்படி கடுமையா பேசுற? ஆ, அதெல்லாம் கரெக்டு தான். ஆமா, உன் முதல் பொண்ணு எங்க போயிருக்கா காணும்? அவ எனக்கு உதவியா இருக்கா. எனக்கு உடம்புக்கு முடியலன்னு அவ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப பிஸியா இருக்கா. உன்கிட்ட கூட சொன்னாலாமே எனக்கு உடம்புக்கு முடியலன்னுட்டு. வீட்டு வேலை வேலை செய்யறதுன்னு எல்லா பொறுப்பையும் அவளே எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா என்னால. அதை நினைக்கும் போதுதான் ரொம்பவும் வருத்தமா இருக்கு. உன்னை படிக்க வச்சுட்டோம், வெண்ணிலா உன்னால படிக்கல. நீ அவளை பத்தி யோசிச்சு நீ சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் பணம் கொடுத்தீனா அவ ஏதாவது வியாபாரம் வச்சாது பொழைச்சுப்பா இல்லம்மா. அக்கா தானே, அக்காக்கு உதவி செய்யலைன்னா எப்படி சொல்லு? எல்லாமே உங்க இஷ்டம் தானா? ஆ, கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சா பணம் கேட்டுடுவீங்களே. அது நான் பட்டணத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்ச பணம். அத முக தெரியாதவங்களுக்கு எல்லாம் அப்படியே தூக்கி கொடுத்துருவேன்னு நினைச்சீங்களா? நான் எவ்வளவு உழைச்சிருப்பேன்னு யோசிக்க மாட்டீங்க? அவ உன் அக்காமா, அதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஏன் இந்த அம்மாக்காக அக்காக்கு எதுவும் செய்ய மாட்டியா என்ன? ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்க ஹாசினி நீனு? அப்பப்பப்பா, எப்ப பார்த்தாலும் அவளுக்கே ஏத்த மாதிரி பேசுறீங்க. போதும் போதும், உங்க பெரிய பொண்ணை பத்தி நீங்க புகழ்ந்ததெல்லாம். ஆ, அவளுக்குன்னு என்ன இருக்கோ அதை பார்த்துக்கிட்டு அவ போகட்டும், என்கிட்ட ஏன்? பாவம், ஆனா அவ அப்படி இல்ல. எப்பயோ தங்கச்சி நல்லா இருக்கணும், தங்கச்சி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு உன்னை பத்தி கவலைப்படுவா அப்படின்னு ஹாசினியும் காந்தம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் வெண்ணிலா அங்க வந்தா. வரும்போது தலையில ஒரு கூடை முழுக்க டொமேட்டோ எடுத்துட்டு வந்துட்டு இருந்தா. அதை பார்த்த காந்தம்மா அவகிட்ட, என்னம்மா வெண்ணிலா இவ்ளோ டொமேட்டோ எடுத்துட்டு வந்திருக்க, எதுக்குமா? அம்மா, ரங்கையா அண்ணன் இருக்காருல்ல, அவர் தினமும் அவரோட தக்காளி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டா ஒரு கால் கிலோ தக்காளி தினமும் இலவசமா தரேன்னு சொன்னாருமா. அப்ப நான் இந்த மாதிரி அவளை தக்காளி வித்து பணத்தை பாத்துக்க சொல்லுங்க, அதுக்கு எதுக்கு ஏன் காசெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஹா ஹாசினி, நல்லா இருக்கியா? அம்மா என்னது சம்பளம் பணம்னுட்டு என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்க. முதல்ல நீ எப்படி இருக்க? ஆ, அப்படியே உனக்கு தெரியாத மாதிரி நடிக்காத. நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசா உனக்கு எதுக்கு கொடுக்கணும்? நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கேன். அத உன்ன மாதிரி ஆளுங்க ஈஸியா தட்டிட்டு போக விடுவேனா என்ன? என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற ஹாசினி? ஏன் தான் இப்படி சின்ன சின்ன வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறேனே, அப்ப எதுக்கு உன்னோட சம்பளம் எனக்கு தேவை? நீ என்ன பேசுறேன்னே எனக்கு புரியல. அம்மா, இவ என்னம்மா சொல்றா, உங்களுக்காவது தெரியுமா? அவ என்னென்னமோ பேசுறாளே. அம்மா, நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறல, அதான் கொஞ்சம் காசை உன் தங்கச்சி கிட்ட கேட்டேம்மா. அதுதாம்மா கேட்டேன். எதுக்குமா இப்படி எல்லாம் பண்ற நீனு? அப்படி கேக்குறதுனால என்ன தப்பு இருக்கு? அவ நல்லா படிச்சு இப்ப சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கா, நமக்கு செய்யாம அதனால உரிமையில தானே கேட்டேன், தப்பே இல்லையேம்மா. இதுல இதுல என்னம்மா இருக்கு? வேண்டாம்மா, அந்த காசு நமக்கு வேண்டாம். நம்ம கேட்டு அவ கொடுக்க கூடாது, அவளுக்கே கொடுக்கணும்னு தோணுனாதாம்மா அப்படின்னு வெண்ணிலா கேட்டதோ பக்கத்துலயே இருந்த ஹாசினிக்கு கோவம் அதிகமாச்சு. பக்கத்துல இருந்த பாத்திரத்தை விசிறி அடிச்சா ஹாசினி. கோவத்துல ரொம்ப உக்கிரமானா. போதும், நிப்பாட்டுங்க. அப்பா, உங்க தொல்லை தாங்க முடியாம ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்களேன்னு வந்ததுக்கு நல்லாவே நான் அவமானப்படுத்திட்டீங்க ரெண்டு பேரும். இனி உங்க வீட்டுக்கே நான் வரமாட்டேன், உங்களை பார்க்கவும் மாட்டேன். எப்படியோ இருந்துட்டு போங்க, என்னையே டார்ச்சர் பண்ணி வர வைக்கிறீங்க. ஏய் ஹாசினி, இப்ப ஏன் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? நான் என்ன சொன்னேன்னு இப்படி எல்லாம் கோவப்படுற ஹாசினி நீனு? ஆ ஆ என்ன சொல்றதா? இங்க பாரு, இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன், என் வீட்டுல தான் நான் இருப்பேன் அப்படின்னு ஹாசினி அவளோட அக்கா மேலேயும் காந்தம்மா மேலேயும் பயங்கரமா கோவப்பட்டு கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா. ஹாசினி போனதுக்கு அப்புறமா காந்தம்மா பயங்கரமா அழ ஆரம்பிச்சாங்க அவளை நினைச்சு. ஏந்தா என் வாழ்க்கை இப்படி இருக்கும்? என் பொண்ணுக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன். பெரிய பொண்ணை படிக்க வைக்க முடியலன்னு சின்ன பொண்ணை ஆசை ஆசையா படிக்க வச்சா அவ இப்படி மாறி வந்து நிக்கிறா. குடும்பத்துக்கு உழைப்பா, குடும்பத்துல இருக்க அக்காவையும் பார்த்துப்பா நினைச்சேன். ஆனா அவ அப்படி இல்லையே. அம்மா வருத்தப்படாதீங்கம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் அழுதுறீங்க? நான் தான் உங்களுக்கு இருக்கிறேன், நான் உங்களை பார்த்துப்பேம்மா. சரி விடுங்க, இப்ப சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, பண்ணித்தரேன். ஏதாவது பண்ணுமா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது பண்ணு. அப்படி வெண்ணிலாவும் காந்தம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ரங்கையா வந்தாரு. வரும்போது அவர் கையில ஒரு பாயையும் எடுத்துட்டு வந்திருந்தாரு.
என்னம்மா வெண்ணிலா, நீ வெறும் கையோட வந்திருக்க, சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல? ஒரு பரோட்டாவாவது வாங்கியிருக்க கூடாது? உங்க அம்மாவுக்காவது ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்லம்மா?
இல்ல வேண்டாம் சித்தப்பா, அம்மாக்காக நான் ஏதாவது பண்ணலான்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளதான் நீங்க வந்துட்டீங்க. நான் போய் சமைக்கிறேன்.
இப்ப போய் சமைக்காத, நான் உனக்காகவும் உங்க அம்மாவுக்காகவும் நீ செஞ்ச பரோட்டாவையே நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஐயோ சூப்பரா இருக்கு. அதுவும் நீ பண்ணியே பாரு அந்த டொமேட்டோ பரோட்டா. ஆஹா, அற்புதமா இருந்தது வெண்ணிலா, சூப்பரா இருந்தது தெரியுமா?
என்னது டொமேட்டோ பரோட்டா பண்ணாலா வெண்ணிலா? அடடடடா, இத சாப்பிட்டா எவ்வளோ அற்புதமா இருக்கும்ல.
அப்படின்னுட்டு காந்தம்மா ரொம்ப ஆர்வத்தோட வெண்ணிலா செஞ்ச டொமேட்டோ பரோட்டாவை எடுத்து சாப்பிட்டாங்க. அந்த சாப்பிடும் போது அவங்க நாக்க எச்சி ஊறிச்சு. அவ்வளோ ருசிச்சு ருசிச்சு ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டாங்க. அட ரங்கையா, நீங்க சொன்னது ரொம்ப கரெக்டு தான். ஆஹா வெண்ணிலா, இந்த பரோட்டாவை நீ சூப்பரா பண்ணிருக்க, ரொம்ப நல்லா இருக்குமா. அப்படியாம்மா, சரி நீ நல்லா சாப்பிடு.
வெண்ணிலா, இந்த பரோட்டா ரொம்ப ருசியா இருக்கு. ஆஹா, அற்புதமா இருக்கு. அதனால நான் ஒரு விஷயம் சொல்றேன், தப்பா ஏதோ எடுத்துக்க மாட்டேல்ல வெண்ணிலா? நினைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் ஏதோ தப்பா எடுத்துக்க மாட்டேன், சொல்லுங்க சித்தப்பா. என்னன்னு?
அதாம்மா, நீ ரொம்ப நல்லா பரோட்டா பண்றல, பேசாம நான் பரோட்டா கடை மாதிரி போடுறேன், நீ எனக்கு பரோட்டா செஞ்சு கொடு. அதை விற்க ஆரம்பிச்சோன்னா நல்ல லாபம் வரும், நீ காசும் பார்க்கலாம், உனக்கும் அது ரொம்ப உதவியா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு உன்ன மாதிரி டமாட்டா பரோட்டா பண்றதுலாம் யாராலையும் முடியாது. நீ எது கொடுத்தாலும் சூப்பரா சமைப்பமா. உன் நல்லதுக்கு சொல்ற, யோசிச்சு பாரு. வரவ பாக்கணும், வருமானத்தை பாக்கணும்ன்ற எண்ணத்துல சொல்றேம்மா.
அம்மாடி வெண்ணிலா, உங்க சித்தப்பா சொல்றதோ கரெக்டு தானே. நல்லா யோசிச்சு பாருமா, நம்மளே ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கோம். உன் தங்கச்சியும் நமக்கு உதவியே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டா. இந்த நிலைமையில இருக்கும் போது இந்த பரோட்டாவை தான் செஞ்சு கொடுத்து வியாபாரம் பண்ணி பாரு. ஒருவேளை நல்ல லாபம் வந்து நம்ம முன்னேறத்துக்கோ வாய்ப்பு இருக்குல்ல. பாருமா, யோசிச்சு பாரு. அப்படி ரங்கையாவும் காந்தம்மாவும் சொன்னதுனால வெண்ணிலா கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு இருந்தா. அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு. ஒருவேளை நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சா குடும்பத்தை காப்பாத்தலான்ற எண்ணமும் அவளுக்குள்ள வந்தது. அம்மாடி வெண்ணிலா, என்னம்மா யோசிச்சிருக்க நீனு? அம்மா நான் யோசிச்சிட்டேம்மா, இன்னிலேருந்தே டொமேட்டோவும் பரோட்டா செய்யலான்னு யோசிச்சிட்டேன். நான் இன்னிலேருந்தே அதை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நல்லதுமா நல்லது, நல்ல யோசனை, நல்ல முடிவாதாம்மா எடுத்திருக்க நீனு அப்படின்னு வெண்ணிலா காந்தம்மா கிட்ட சொன்னா. காந்தம்மா ரங்கையா கிட்டயும் இந்த விஷயத்த சொன்னா. ரங்கையாவும் வெண்ணிலாவும் சேர்ந்து பரோட்டா கடையை ஆரம்பிச்சாங்க. நல்லபடியா பரோட்டாலாம் பண்ணி வியாபாரத்தை முதலா கொண்டு வரணும்னுட்டு ஆசைப்பட்டாங்க. ரங்கையாவும் வெண்ணிலாக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு. ஒரு நாளைக்கு வெண்ணிலா, சித்தப்பா நீங்க சொன்ன மாதிரி வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டோம், ஆனா டொமேட்டோ பரோட்டா வாங்குறதுக்கு யாராவது வரணும் இல்லையா?
வருவாங்கம்மா வருவாங்க. இன்னைக்கு முதல் நாள் தானே, அதனால கம்மியா எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. நிறைய பேருக்கு தெரிய தெரிய சீக்கிரம் நிறைய பேர் வருவாங்க பாரு.
அம்மாடி வெண்ணிலா, அங்க பாரு, நிறைய பேர் வராங்க பாரு, கடைக்கால கட்ட போகுது. ஆமாம்மா, பாக்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. சரிம்மா, நிறைய பேர் வராங்கன்னு நினைக்கிறேன். நான் சீக்கிரமா பரோட்டா பண்றேன், யாருக்கும் நீங்க இல்லைன்னு சொல்லாம கொடுங்கம்மா. ஆ சரிம்மா சரி, இன்னைக்கு நல்லா போனி ஆகணும்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னு தினமும் பரோட்டா கடையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலா சுட சுடன்னு பரோட்டா போட்டு கொடுத்துட்டு இருந்தா, இங்க ரங்கையாவும் அப்புறம் வெண்ணிலா அம்மாவும் அதை கொண்டு போய் பரிமாறுற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அவளுக்கு உதவியா இருந்தாங்க.
பரவாயில்லம்மா, இன்னைக்கு நல்லபடியா போனி ஆயிருக்கு, நல்ல லாபம் வந்திருக்குல்ல.
இங்க பாரு வெண்ணிலா, இன்னைக்கு வந்த லாபத்துல உனக்கு பாதி எனக்கு பாதி, இப்படிதான் வியாபாரத்தை நடத்தணும், புரிஞ்சுதா? இதுதான் உனக்கு நான் சொல்லி தரேமா.
ஆ சரிங்க சித்தப்பா, அப்போ எல்லாத்தையும் சீக்கிரமா வந்து நீங்க கொஞ்சம் கணக்கு வழக்கு பாருங்க.
சரிம்மா வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரங்கையா அங்கிருந்து போயிட்டாரு. அன்னைக்கு வந்த லாபத்தை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்த்தாங்க காந்தம்மா. அப்ப அவங்க வெண்ணிலா கிட்ட, உண்மையிலே உனக்கு ரொம்ப நல்ல மனசுமா, அம்மாவை கஷ்டப்பட்டு பாத்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்காக உயிரே கொடுக்க ரெடியா இருக்க, இவ்வளோ கஷ்டப்படுற நீ என்னைக்கும் நல்லா இருக்கணும், நல்ல வாழ்க்கை உனக்கு அமையணும்னு நான் வேண்டிக்கிறேம்மா, சூப்பரா வருவேன். அம்மா இந்த பணத்தை ஜாக்கிரதையா எடுத்து வைமா, இதை நல்ல காரியத்துக்காக நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வெண்ணிலா தினமும் அவங்க அம்மாவுக்கு சம்பாதிக்கிற காசை கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தா. அப்படி நாளுக்கு நாள் வெண்ணிலாவோட பரோட்டா பிஸ்னஸ் அதிகமாயிட்டே வந்தது. நிறைய ஜனங்க வந்து அவகிட்ட பரோட்டா வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. டொமேட்டோ பரோட்டாவோட வியாபாரத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரிய வந்து அங்க கடைக்கு இன்னும் பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் வந்தாங்க. அப்படி ஒரு நாள் தான் ஹாசினியும் டொமேட்டோ பரோட்டாவை பத்தி கேள்விப்பட்டு வெண்ணிலாவோட கடைக்கு வந்தா. சின்ன பொண்ணு ஹாசினியை பார்த்த அவங்க அம்மா ரொம்ப ஷாக் ஆகி அவகிட்ட, என்னம்மா வேணும்? டொமேட்டோ பரோட்டா வேணுமா உனக்கு? அம்மா நான் தாம்மா உன் சின்ன பொண்ணு ஹாசினி, என்ன தெரியாத மாதிரி கேக்குற? இங்க பாரும்மா, முதல்ல உனக்கு என்ன வேணும்னு ஆர்டர் பண்ணு. எங்க வியாபாரத்துலலாம் வந்து கெடுத்துட்டு இருக்காத. என்ன வேணும்? அம்மா ப்ளீஸ்மா, அப்படிலாம் சொல்லாதம்மா. நான் ஏதோ அன்னைக்கு கோவத்துல அப்படி சொல்லிட்டேன். அப்புறம் என் தப்பு என்னன்றதை நானே உணர்ந்தேன் தெரியுமா. இப்போ நான் தனியாக தான் இருக்கேன். நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் தெரியுமா. என்னை மன்னிக்க மாட்டீங்களா? ஏதோ தெரியாம தானே தப்பு பண்ண அக்கா, நீயாவது சொல்லுக்கா அம்மா கிட்ட. சாரிம்மா, சாரிக்கா, என்னை புரிஞ்சுக்கோங்க, நான் வேணும்னே ஏதோ பண்ணல, அன்னைக்கு ஏதோ ஒரு கோபத்தில் அப்படி சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னா ஹாசினி. தான் தங்கச்சி இப்படி வருத்தப்படுறத பார்த்து உடனே வெண்ணிலா அவ தங்கச்சி அவகிட்ட கூப்பிட்டு பேசினா. ஹாசினி, நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ என்ன செஞ்சாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். ஏன் தெரியுமா, நான் இன்னும் உனக்கு அக்காவா தான் இருக்கேன் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினிக்கு அவ தப்பு எல்லாமே புரிஞ்சுது. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்ததை நினைச்சு காந்தம்மாக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது. இனி அது எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு அட்வைஸ் பண்ணாங்க. வெண்ணிலாவோட பரோட்டா பிசினஸ் பெரிய அளவுல வந்தது. மூணு பேரும் சேர்ந்தே அந்த பிசினஸை செஞ்சாங்க. ராமாபுரத்துல காந்தம்மாக்கு ரொம்ப நல்ல பேர் இருந்தது. அவங்களுக்கு ஹாசினி வெண்ணிலான்னு ரெண்டு பொண்ணுங்க. சின்ன பொண்ணு ஹாசினி என்னவோ ஃபாரின்ல நல்லா படிச்சு பெரிய வேலையில இருந்தா. வெண்ணிலா கிராமத்துல அவங்க அம்மாவோட ரொம்ப நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வெண்ணிலாவும் காந்தம்மாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஆமாடி வெண்ணிலா, இன்னைக்கு சாயந்தரம் சந்தை போடுவாங்கல்ல, அந்த சந்தையில காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடு. ரங்கையாக்கு காசு கொடுக்க மறந்துடாத. அம்மா, எதுக்குமா எப்ப பார்த்தாலும் அந்த ரங்கையாக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? அவன் சரியான பிச்சைக்கார பைத்தியம், அவனுக்கு ஏன் கொடுக்குறீங்க?
தப்புமா வெண்ணிலா, ரொம்ப தப்பு நீ இப்படி பேசுறது. சின்ன வயசுல நீ ரொம்ப துருதுருன்னு இருப்ப. ஒரு தடவை உன்னை திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போகும்போது என் கையை விட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிட்ட. அந்த திருவிழால தொலைஞ்சு போயிட்ட. உன்னை காப்பாத்த போகும்போது தான் ரங்கையாக்கு தலையில அடிபட்டு பைத்தியமா மாறிட்டாரு. அதை தெரிஞ்சுக்கோமா முதல்ல நீனு
அப்படின்னு காந்தம்மா சொன்னோன்னே வெண்ணிலா கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. ஐயோ பாவம்மா, என்னால அவரோட வாழ்க்கையே போயிடுச்சே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
இப்ப எதுக்குமா இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்க? பழசு நடந்துருச்சு, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, அதை ஞாபகப்படுத்தாத. நான் உன்கிட்ட சொல்லாம இருந்ததே நீ வருத்தப்படுவேன்றதுதான். இப்ப விநாயகர் பண்டிகை வருது, அதை முதல்ல கவனிப்போம். வீட்டுல நிறைய வேலை இருக்கு, அதை பாருமா, அப்புறம் பேசிக்கலாம் எல்லாத்தையும். சரி, சந்தைக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர வழியை பாரு.
அம்மா, ஹாசினி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, அவளை பார்க்கணும் போல இருக்குமா.
ஆ, இங்க பாரு, அவளை இன்னும் சின்ன குழந்தையா நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்க. அவ ஃபாரினுக்கு எல்லாம் போய் மாடனா மாறிட்டா. அவளுக்கு நீ புத்தி சொல்றது போய் உனக்கு அவ புத்தி சொல்ற அளவுக்கு வளர்ந்துட்டா.
எங்க போனாலும் அவ என் தங்கச்சிமா, நான் சொல்றத அவ கண்டிப்பா கேப்பா பாரு. இங்க வரும்போது நீ எல்லாத்தையும் பார்க்க தானம்மா போற அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு மத்தியானமே வெண்ணிலாவோட தங்கச்சி ஹாசினி ஃபாரின்ல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்தா. ஹாசினியை பார்த்ததும் கட்டி பிடிக்கணும்னு நினைச்சா வெண்ணிலா. அப்போ ஐயோ அக்கா இரு இரு, அப்பா வீட்டு வேலை இந்த வேலை அந்த வேலைன்னு பார்த்து பாரு எப்படி இருக்க நீ பாக்குறதுக்கேன்னுட்டு இப்படியே ஓடி வந்து என்னை கட்டி பிடிக்க வர. No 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 no, I can't allow this. சரி அம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லாதாம்மா இருக்கேன். சரி, பையனும் ரொம்ப அசதியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உன் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிம்மா. ஹாசினி சீக்கிரமா ரெடி ஆகு, நம்ம ஊரை சுத்தி பார்க்கலாம். நம்ம ஊர்ல பெரிய விநாயகர் பந்தல் போட்டிருக்காங்க தெரியுமா? அங்க போய் நம்ம ஜாலியா சுத்தி பார்த்துட்டு அழகா சாப்பிட்டுட்டு வரலாம். வா ஹாசினி. <laughs> வாட், நான் என்ன சின்ன குழந்தையா என்ன இந்த விநாயகர் பந்தல் எல்லாம் பார்க்கறதுக்கு? என்னம்மா அக்கா இப்படி சின்ன குழந்தைங்க மாதிரி பேசிட்டு இருக்கா, நீ சும்மா இருக்க. சரி சரி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும், நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா ஹாசினி போ
அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி உள்ள ரெடியாக போனா. அதுக்கப்புறமா வெண்ணிலா கிட்ட காந்தம்மா நான் சொன்ன மாதிரி தான் நடந்திருக்குன்னுட்டு சொல்லி காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவகிட்ட இப்படி சொன்னாங்க.
நான் தான் சொன்னேன்ல, அவ இப்போ கிராமத்து பொண்ணு கிடையாது, ஃபாரினுக்கு போய் படிச்சு மாடனா மாறிட்டா. எதையும் கேட்க மாட்டா நம்ம சொல்றத, தெரிஞ்சுக்கோ. நீ எதுக்கும் கவலைப்படாம இரு.
நான் எதுக்குமா கவலைப்பட போறேன், அவ என்னோட தங்கச்சிமா அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அவளோட தங்கச்சி ஹாசினிக்காக ஆசை ஆசையா கிச்சனுக்குள்ள சமைக்க போயிருந்தா. அப்பதான் அந்த வீட்டுக்கு ரங்கையா வந்துட்டு இருந்தாரு. ரங்கையாவை பார்த்ததும் வெண்ணிலா அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா. அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷமும் பட்டா.
என்ன வேணும் ரங்கையா, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
ஊர்ல யாரும் எனக்கு சாப்பிட கொடுக்கலம்மா, அதான் உங்க வீட்டுக்கு வந்தேன்.
ஓ அப்படியா? இப்பதான் நான் என் தங்கச்சிக்காக ருசி ருசியான சாப்பாடெல்லாம் செஞ்சேன். வாங்க நீங்களும் வந்து அதை சாப்பிடுங்க ரங்கையா அப்படின்னுட்டு ரங்கையாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அப்பதான் அவ சமைச்ச சாப்பாடை சுட சுடன்னு ரங்கையாக்கு பரிமாறினா வெண்ணிலா. அப்பதான் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு ஹாசினி வெளியே வந்தா. ஹாசினி வெண்ணிலா கிட்ட பேசலான்னுட்டு வந்தா. அப்பதான் ரங்கையா அங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தா. வந்துட்டியா ஹாசினி? இதெல்லாம் நான் உனக்காக தான் செஞ்சேன், உட்காரு பரிமாறுறேன். வாட், நான் இங்க இந்த மனுஷன் பக்கத்துல உட்காந்து சாப்பிடணுமா? வாட்யா அக்கா, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? நீ தெரிஞ்சுதான் இதெல்லாம் செய்றியா என்ன? ஏன் என்ன ஆச்சு ஹாசினி? என்ன ஆச்சா? எனக்கு இந்த மாதிரி ஆளுங்க பக்கத்துல உட்காந்து சாப்பிடறதுலாம் இஷ்டமே இல்ல. அம்மா அம்மா இங்க வாங்க.
என்னம்மா ஆச்சு?
பாத்தீங்களாமா உங்க பொண்ணு என்ன பண்ணிருக்கான்னுட்டு? எனக்கு பிடிக்காததெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவர் பக்கத்துல போய் உட்காந்து சாப்பிட சொல்றா என்ன? நான் எப்படிமா உட்காருவேன்?
வெண்ணிலா, ரங்கையாவ கிச்சனுக்குள்ள போய் சாப்பிட சொல்லுமா.
வாட், கிச்சனுக்குள்ளையா? சிச்சி, என்னம்மா நீங்க கூட அவரை வீட்டுக்கு வெளியே உட்காந்து சாப்பிட சொல்ல வேண்டியதானா? சரி கத்தாத, நான் அவரை வெளியே கூட்டிட்டு போறேன். அப்படி ரங்கையாவை வீட்டுக்கு வெளியே கூட்டிட்டு போனா வெண்ணிலா. இவ அக்கா பண்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு திட்டிக்கிட்டே இருந்தா ஹாசினி அவங்க அம்மா கிட்ட. என்னம்மா நீனா அக்காவை இப்படி வளர்த்து வச்சிருக்கா? அவ என்னடான்னா ஒரு பைத்தியக்கார பக்கத்துல என்ன உட்கார சொல்றா?
சரிம்மா நீ சாப்பிடு
அப்படின்னு ஹாசினிய சமாதானப்படுத்துனாங்க காந்தம்மா. ஹாசினி சாப்பிட்டுட்டு இருக்கும் போதுதான் வெண்ணிலா ஹாசினியோட டேபிளுக்கு வந்தா. அவகிட்ட, ஹாசினி இந்த தடவை விநாயகர் பண்டிகைக்கு வந்திருக்க, நம்ம ஜாலியா விநாயகரை வாங்கி பந்தல் கட்டி டான்ஸ் ஆடி பாட்டு பாடி பூஜை செஞ்சு களை கட்டணும். நம்ம பேர் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரணும். அப்படி பண்ணணும் இந்த வாட்டி பண்டிகைய. ஓ அக்கா, நான் என்ன சின்ன குழந்தையா என்ன இப்படி எல்லாம் பண்ணி விளையாடுறதுக்கு? இந்த மாதிரி கிராமத்து விஷயத்துலலாம் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது. நம்ம குழந்தைங்க கிடையாது இப்ப எல்லாம் விளையாடுறதுக்கு. ஆளு நல்லா வளர்ந்துட்டோம், பெரியவங்க நம்ம. அதை ஞாபகத்துல வச்சுக்கோ, என்ன எதுக்கு கூப்பிடாத.
சரி மஹாசினி, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம்
அப்படின்னுட்டு வெண்ணிலா பாட்டுக்கு கிளம்பி வெளியே போயிட்டா. ஆனா காந்தம்மா மட்டும் அவங்க சின்ன பொண்ணு ஹாசினிய பார்த்தா அவகிட்ட,
என்ன மஹாசினி, உன் அக்கா கிட்ட இப்படியா பேசுவ? உன் அக்காக்கு நீனா ரொம்ப ரொம்ப இஷ்டம். நீ வருவ, ஆசையா உன்னோட விநாயகர் பண்டிகை கொண்டாடலான்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்தா தெரியுமா? அதுக்கு நீ இப்படியா பதில் சொல்லுவ அவகிட்ட?
என்னம்மா நீனா இப்படி எல்லாம் பேசுற? நான் போய் அங்க இருந்ததெல்லாம் ஃபாரின்ல. ஃபாரின்ல எல்லாரும் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும்ல. என்ன போய் கிராமத்து ஆட்கள் மாதிரி நடந்துக்க சொல்றீங்க? ஓ நோ, நீ வேணா அக்காவை ஃபாரினுக்கு அனுப்பு. அவ வேணா மாடர்னா மாறி திரும்ப என்ன மாதிரி வரட்டும். என்னால அக்கா மாதிரி எல்லாத்தையும் செய்ய முடியாது, அவளுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கவும் முடியாது. Please try to understand.
ஓ, எனக்கே புத்தி சொல்ற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியாமா?
ஆமாமா, நான் இப்ப ஃபாரின் எல்லாம் போயிட்டு வந்திருக்கேன், பெரிய ஆளா மாறி இருக்கேன். அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. என்னோட அனுபவங்கள் ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு அறிவுரை கூறுறதுல எந்த தப்பும் கிடையாதுமா அப்படின்னுட்டு சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி வெளியே போயிட்டு இருக்கும் போதுதான் ஹாசினி அவ எதிர்க்க வந்தா. ரங்கையாவும் ஹாசினியோட வந்திருந்தாரு. அவர் கூட சின்ன பசங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்தோன்னே கொஞ்சம் அருவருப்பா இருந்தது ஹாசினிக்கு. ஹாசினி, நாளைக்கு நம்ம ஊர்ல விநாயகரோட ஊர்வலம் இருக்கு. நம்ம நாளைக்கு பயங்கரமா கொண்டாடலான்னு பிளான் பண்ணிருக்கோம். எல்லாரோடையும் பாட்டு பாடி டான்ஸ் பண்ணி கணபதி பாப்பா மோரியான பூஜை செஞ்சு ஊர்வலம் கூட்டிட்டு போய் அதுக்கப்புறம் நதியில கொண்டு போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து விநாயகரை கரைச்சிருவோம். இதுதான் நாளைக்கு நம்மளோட பிளான். நீ என்ன சொல்ற ஹாசினி இத பத்தி? இங்க பாரு, நீ சொல்றதுக்கெல்லாம் அம்மா வேணா தலைய தலைய ஆட்டுவாங்க, பட் மீ நோ வே. ஹா ஆமா, அன்னதானம் அப்புறம் மேல தாளெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கியா? அன்னதானம் யார் காசுல பண்ணிருக்க? உனக்கு சம்பாரிச்சிருந்தா தானே அதோட அருமை எல்லாம் தெரியும். எல்லாருக்கும் வாரி வழங்கதான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம் பாரு. ஊர்ல இருக்க பெரியவங்க மாதிரி ரொம்ப எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு ஹாசினி வெண்ணிலாவை அவமானப்படுத்தவும் வெண்ணிலா ரொம்ப அழ ஆரம்பிச்சா. அப்பதான் ரங்கையா வந்து ஹாசினிய பலார்னு அரைஞ்சாரு. டி, என்னைய அடிச்சிட்டியா நீனு பைத்தியக்கார? அம்மா, இவனை முதல்ல வீட்ல இருந்து வெளியே அனுப்புங்க.
அப்படி வெளியே போகணும்னா நீ தான் முதல்ல வீட்டுல இருந்து வெளியே போகணும். உன்னை பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? முதல்ல நீ யாரோட பொண்ணுன்றத தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் பேசு.
ஐயோ ரங்கையா வேண்டாம், ரங்கையா வேண்டாம்.
அம்மா, என்ன உண்மைய சொல்ல விடுங்கம்மா. இந்த பணக்கார திமிர்ல இருக்க இந்த பொண்ணுக்கு உண்மைய சொன்னாதான் தெளிவு வரும். நம்ம தங்கம் மாதிரி வெண்ணிலா அம்மா இருக்காங்க, அவங்களே திட்டுறா இந்த பொண்ணு.
ஏய், பார்த்து பேசு. எவ்வளவு திமிரு, என்னையே திட்ட வரியா அடிக்கிறியா நீனு? பார்த்து பேசு.
என் தலை இழுத்து உன்ன மாதிரி பொண்ணை நான் பெத்திருக்கேன் பாரு. நான் உன் அப்பா, நீ நம்பலனாலும் நம்பாட்டியும் இதுதான் உண்மை. ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி கணபதியோட ஊர்வலத்தை, விநாயகர் ஊர்வலத்துலதான் ஒரு பெரிய விபத்து நடந்தது. அதுல உன் அம்மா உன்னை காப்பாத்திட்டு இறந்து போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறமா உன்னையும் வெண்ணிலாவையும் காப்பாத்தினேன். எனக்கு இருந்ததெல்லாம் நீ அனாதையா ஆகக்கூடாதுன்றதுதான். வெண்ணிலாவை காப்பாத்தினதுனால இந்த காந்தம்மா உன்னையும் அவங்க பொண்ணு மாதிரி நினைச்சு அன்னில இருந்து வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் நடந்த உண்மை.
ரங்கையா அப்படி சொல்லவோ அங்கிருந்த எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆனாங்க. அப்ப ஹாசினி காந்தம்மாவை பார்த்துட்டு, என்னம்மா சொல்றாரு இவரு?
ஆமாமா, அவர் சொல்ற எல்லாமே உண்மைதான். நீ என்னோட பொண்ணு இல்ல, அவரோட பொண்ணு. இந்த மாதிரி விநாயகர் உருவத்தை தான் நீ எங்களுக்கு கிடைச்ச. அன்னிலிருந்து நான் என்னோட சொந்த பொண்ணு மாதிரி தான் உன்னை வளர்த்தேம்மா.
வெண்ணிலாவை வளர்த்ததை விட உன்னை நல்லா வளர்த்தாங்க காந்தம்மா. அவங்க அவங்க பொண்ணை படிக்க வைக்கலனாலும் உன்னை ஃபாரின் அனுப்பி படிக்க வச்சாங்க. நீ பண்ண திமிர்ல இப்ப அவங்களே காயப்படுத்திக்கிட்டு இருக்கியே ஹாசினி.
ரங்கையா அப்படி சொன்னதும் வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் அழுக வந்தது. ஓன்னு அழுதுகிட்டே ஹாசினி ரங்கையாவை கட்டி பிடிச்சி அப்பான்னு கூப்பிட்டா. அப்பா அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா. தெரியாம பண்ண தப்பு தப்பே கிடையாதுமா. அக்கா, உன்னை கூட நான் கஷ்டப்படுத்திட்டேன்க்கா. என்னோட அகங்காரத்தினால நான் உன்னை காயப்படுத்திட்டேன்க்கா. அம்மா, எதுக்குமா இப்ப அதெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க? சரி, இப்போ விநாயகர் ஊர்வலம் நடக்க போகுது நம்ம ஊர்ல. உனக்காக உங்க அக்கா எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்கா. அதுல கலந்துக்கிட்டு நல்லா ஜாலியா இருங்க. போன வாட்டி நடந்த மாதிரி எந்த விபத்தும் இந்த வாட்டி நடந்துடக்கூடாது. நான் இந்த தடவை கண்டிப்பா கலந்துக்கிறேன். யாருக்கும் எதுவும் நடக்காது, எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொன்னா ஹாசினி. அடுத்த நாளைக்கு ரங்கையா, ஹாசினி, வெண்ணிலா, காந்தம்மா விநாயகரை தடபுடலா ஊர்வலத்துல கொண்டு போய் மேல தாளத்தோட கொண்டாடினாங்க. அப்புறம் நதியில கொண்டு போய் அவங்க பூஜை செஞ்ச விநாயகரை அங்க கரைச்சாங்க. அதுக்கப்புறமா விநாயகர்கிட்ட வேண்டிக்கிட்டா ஹாசினி. விநாயகா, எனக்குள்ள இருந்த பொறாம, போட்டி, அகங்காரம், கெட்ட எண்ணங்களை எல்லாம் எங்க அப்பா தெளிவாக்கிட்டாரு. நான் இனி ஒரு புது மனுஷியா நல்லவளா திருந்தி வாழணும் விநாயகா. என் அம்மாவையும் என் அக்காவையும் நல்லா பார்த்துக்கோ, சந்தோஷமா இருக்கணும் அவங்க. போதும் போதும், நீ வேணுனதெல்லாம் போதும். அவருக்காக செஞ்ச கொழுக்கட்டை சுண்டலெல்லாம் போய் சாப்பிடலாம் வா அப்படின்னு வெண்ணிலாவும் ஹாசினியும் விநாயகரை கரைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா ஒத்துமையா போனாங்க.